அறிவைத் தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த அறிவாசால் நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பழியிடுகிறார்களை ஒழிய சிங்கங்களை அல்ல தன்னுடைய புரட்சி மொழிகளால் வீழ்ந்து மானுட சமூகத்தை தட்டி எழுப்பிய புரட்சியாளர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்று உரிமையிலந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் உணர்வு சூடேற்றி உசிப்பிய புரட்சியாளர் சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக்கொண்டு சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தன பந்தலுக்கு சமமானது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமமானது என்று இந்த சாதிய இழிவை துடை நாம் போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று கற்பித்து சாதிய இழிவை தீண்டாமை கொடுமையை ஒழித்து சமநிலை சமூகம் உருவாக்க பாடுபட்ட சமத்துவ நாயகன் இந்திய ஒன்றியத்தினுடைய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை அம்பேத்கர் புரட்சியாளர் அனல் அம்பேத்கர் மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன் அந்த மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளர் அப்படி ஒரே நேரத்தில் மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் வாழ்ந்த மாபெரும் மேதை என்னை கடவுளாக்கி வழிபடாதே என்னை கருவியாக்கி போராடு என்று போதித்தவர் அந்த புரட்சியாளனுடைய பிறந்த நாளில் ஆழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசியன பிள்ளைகள் அவரிடமிருந்து உரிமைக்காக போராடுகிற உயர்ந்த லட்சிய நோக்கத்தை பெற்று வந்த பிள்ளைகள் இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று எல்லா மொழி தேசிய இனங்களையும் போல உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ்வதற்கு பாடுபடுவோம் என்ற உறுதியை நாங்கள் ஏற்கிறோம் அவர் பிறந்த நாளில் சாதியை ஏற்றதால் உதற்ற சமநிலை சமூகம் படைக்க அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்கிறோம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய புரட்சி வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்துவதில் பெருமை அடையும் அது எல்லாத்துக்குமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒன்றிணைப்பு நடந்தாலே இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் அவர்கள்ட்ட தான் இருக்குங்கிறாரு நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளே ஒரு கோடி பிளவு இருக்குது அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ளே ப பல பிரிவுகள் இருக்குது சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் இதை தான் நமது முன்னவர்கள் தண்ணி நப்பகைங்கிறாங்க அதனால தான் இது ஓர்மை இல்லாததுனால சிப்பி ஒன்று எடுத்துக்கிறங்க நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு ஒடுக்கப்பட்டவர்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு சரி இஸ்லாமிய மக்கள் எங்களுக்குள்ளே எத்தனை அரசியல் அமைப்பு இப்போ ஒவ்வொரு நோக்கம் கொண்டு ஓர்மையாக ஒரு இடத்துல கூட முடியலைன்னா அந்த மக்களுக்கு அரசியலும் இல்லை அதிகாரமும் இல்லை இது அடிப்படை அவரால் கற்பிக்க முடிஞ்சது அவர் வாழ்நாளில் போராட முடிஞ்சது அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வென்று முடிச்சிருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அதை விட்டுட்டோம் இப்போதை அதை உணர்ந்ததுனால தான் நாங்கள் யார் கூட சேராமல் தனித்து நின்று போராடி போராடி முன்னேறி போகிறது காரணம் வேறு தொடர்ந்து அரசியல் களம் சூடுபிடிச்சிட்டு வருது தேர்தல் நெருங்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி நாம் தமிழர்களுடைய நிலைப்பாடை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க ஆனாலும் நாம் தமிழர் வந்து பாஜக கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சொல்லிட்டே இருக்காங்க நீங்க ஏன் பிடிச்சு தள்ளுறீங்க எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை எனக்கு சொந்தமாக மூளை இருக்குது சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது நான் என்ன நினைக்கிறேனோ அதான் செய்வேன் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை நீங்கள் எழுப்புறதை நான் வந்து வெறுக்கிறேன் இல்லை அறிவு இருக்கிறேன் எத்தனை ஆயிரம் முறை இதே கேள்வியை என்னை பார்த்து எழுப்புவீங்க அது நல்லா இல்லை அதை விட்டுங்க நான் சொல்லுவேன் என்ன செய்கிறேன்னு கேளுங்க நான் சொல்லுவேன் நான் தனித்து தான் போட்டிடுவேன் அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது அது ஒரு அளவுக்கு தானே அதையே சொல்ல முடியும் விட்டு வேறு கேள்வி கேளுங்க அதுதான் அது ஒரு மனநோய் அது ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு அது தான் அதை கழுவணும் அடுத்தவன் போய் இது பண்ணும்போது அது பிரச்சனை ஆகுது ஒரு மனிதன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேர் வந்து அது மனநோயின் தான் அதுக்கு பேர் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதுக்கு தீர்க்கிறதுக்கு ஒரு அருமருந்தா என்னென்னா அந்த வகுப்புவாரி வாரி பெருநீதித்து கடைசி கருவியாக கருதுகிறோம் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா இந்த இந்த ஏற்றதாழ்வுகள் தானாக செத்து ஒழியும்னு நினைக்கிறேன் எனக்கான கல்வி எனக்கான வேலை வாய்ப்பு அதற்கான ஊதியம் அது கிடைக்கும்போது ஒரு சரியாக வந்துடும் நினைக்கிறேன் பொருளாதாரத்தில் மேம்படும்போது அந்த சாதியை ஏற்றதார்கள் சிறுகு சிறுக சத்து ஒழிவதை நம்ம பார்க்குறோம் உங்களுக்கே தெரியும் அதனால் அப்படி தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்க முடியும் அது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிற புரையோடி போன ஒரு பெரிய கொடிய புற்று நோயினால் அது ஒரே நாள்லேயோ ஒரே ஆண்டுலேயோ அரை நூற்றாண்டுகளையும் இந்த நோயை குணப்படுத்த முடியல ஒரு அம்பேத்கர் பத்தலை ஒவ்வொருத்தரும் அம்பேத்கராக மாறணும் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அது தான் இது மாறும் மாற்றம் என்பது எனக்குள்ளே இருந்து வரணும் எனக்குள்ளே வந்து வரணும் அதுதான் அண்ணல் காந்தின்னு சொல்கிறார் நான் எப்படிப்பட்ட மாறுதலை நிகழ்த்த நினைக்கிறேன்னா அந்த மாறுதல் என்னிலிருந்து இருந்து தொடங்கணும்னு சொல்கிறார் அப்படி தொடங்கிட்டா மாறிடும் நினைக்கிறாங்களா அது செய்யறோம் அந்த <laughs> அதையே தமிழ் படுத்தி முழக்கமிடணும்னு நாங்கள் விரும்புவோம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் தலித்துங்கிறதே எந்த மொழி சொல்லணும் உங்களால் சொல்ல முடியுமா எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தமிழர் அதில் ஆதி தமிழருங்கிற ஒரு திமிரும் பெருமிதமும் எங்களுக்கு இருக்குது அப்போ அந்த அடையாளத்தில் இருக்கிறத நாங்கள் விரும்புவோம் சும்மா யாதவ் தலித்து யாதவ்னால் எந்த யாதவ் பீகார் யாதவா இல்லை உத்தரப்பிரதேச யாதவா பல பிரச்சனைகள் இருக்குது அதனால் நான் கோன் என்று தான் நான் பெருமைப்படுவேன் நான் ஆதி தமிழன் என்று தான் பெருமைப்படுவேன் ஜெய்பீம்னு முழங்குறதுல எனக்கு ஒரு சிறுமையும் கிடையாது பல மடங்கு பெருமை தான் அதே என் தம்பியெல்லாம் இப்போ ஜெய் பீம்னு சொல்லும்போது நாங்கள் திருப்பி ஜெய் பீம்னு முழங்கு தான் செய்யணும் அதை நாங்கள் ஒரு வழி மேலே போய் தமிழ் படுத்தி முழங்குவோம் அவ்வளோதான் போட்டு

மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான் அதனால் அம்பேத்கர் வந்து உங்களுக்கு தெரியும் உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை அவரை போல கல்வியாளரும் அவரே சொல்லிட்டாரு எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டார் அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதாக இருக்குது அதை மாற்றணும்னு போராடுறோம் அவ்வளோதான் அதெல்லாம் அமையாது நீங்கள் ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்கள் என்ன ஏன் கூரை வீடு இல்லையா உங்கள் வீடு கூரையை பிரிக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கல இதெல்லாம் பைத்தியக்காரன் அவர் ஓட்டை இவர் பிரிப்பார் இவர் ஓட்டை அவர் பிரிப்பார் நீ அவ்வளோ பலகின மாதிரி இருக்கிய உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்கள் பலகின மாதிரிக்கீலா அவ்வளோ வலுவிழந்துருக்கீலா அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது ஒரு நோக்கம் இருக்குது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் மதுக்கடையை மூடணுங்கிறீங்க யாரோட சேர்ந்து மூடல மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து திருப்பி திருப்பி பேசிட்டு கூடாது என்னையும் இந்த சாக்கடைகளை தள்ளுறதுல நீங்க எல்லாரும் பேராரும் கொண்டு இருக்கிறீங்க நான் அது எங்க விருப்பம் நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை இலக்கத்தயார என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான் எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் அடுத்தவருடைய கால்களையே தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போகும் முடியும் என் கனவை சுமந்து போகாது அதனால அதை விட்டுருங்க வேறு எதாவது கேளுங்க முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல அதை விட கூட நடந்திருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு அதை அது ஒரு ஊழலே நடக்கலைங்கிறீங்களா இல்லை நடந்திருக்குங்கிறீங்களா அப்படியா அப்படியா சரி ஐயா துறைமுருக்குன்னு சொல்கிற மாதிரி தான் சொல்லணும் சபாசு அப்படிதான் சொல்லணும் தைரியதாக சொல்லுங்க இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சி அவங்க ஒரு பெ கட்சி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பல மாநிலங்களில் அதிகாரத்தை செலுத்துகிற கட்சி அவங்க கட்சிக்கு எது நல்லது எது சரி என்பதை அவங்க தான் முடிவெடுப்பாங்க அதில் போய் கருத்து சொல்ல முடியாது அவங்க தலைவராக புதிய தலைவராக ஏற்றிருக்கிறவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும் அவ்வளோதான் வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அது அவங்க கட்சி கருத்து நம்ம நிலைப்பாடு அதில் போய் நம்ம தலையிட முடியாது